நான்கு வகையினர்களாக ஹஜ்ஜுக்கு போவாங்க ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய மக்களை நாலு வகையா பிரிக்கலாம் அதுல முதலாவது வகை அவர்களினுடைய ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் அதிகார வர்க்கம் ஆட்சியாளர்கள் மன்னர்கள் அலங்காரத்துக்காக போவாங்க அங்க போய் நிக்கணும் ரவுதால போய் நிக்கணும் போட்டோ எடுக்கணும் போடணும் பேசணும்

போவார்கள் அவர்களுடைய அந்த காலத்தினுடைய ஆலிமீன்கள் போவார்கள் மக்களே இவர்கள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க ஏன் யாருமே யாருக்காக போகல அல்லாவுக்காக போகல அவரு அலங்காரத்துக்கு போறாரு இவர் வியாபாரத்துக்கு போறாரு இவர் யாசகத்துக்கு போறாரு இவரு மோகஸ்ததிக்காக போறாரு

ஹஜ்ஜுக்கு வந்தாச்சு அவங்க எஹராம் கட்டினாங்க எஹராம் கட்டிட்டு தன்னுடைய வாகனத்துல ஏறினாங்க அவ்வளவுதான் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு ஒரு மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க முகம் மஞ்சளா மாறிடுச்சு தல்பியா சொல்ல நினைக்கிறாங்க வர மாட்டேங்குது முடியல அவங்களால பலம் எஸ்த தீழு அஞ்சு உலப்பிய தல்பியாவுக்கு அவரால முடியல ஒரு வழியான் ஒரு நிதானத்துக்கு அவளை நாங்க கொண்டு வந்தோம் கொண்டு வந்து வாகனத்துல உட்கார வச்சோம் கொஞ்சம் தூரம் போன பின்னால பயந்துகிட்டே எல்லாரும் எல்லா மகனார் பெருமைக்குரிய நான் பேர புள்ள அழிதியுல் தல்பியா சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு அல்லா உன்னுடைய அழைப்புக்கு நான் பதில் தந்தேன் இதோ வந்துவிட்டேன் இதோ வந்து விட்டேன் என்று நான் சொல்வேன் எடுக்கல ஏத்துக்கல உன்னுடைய வருகையை நான் பதிவு செய்யல உன் பேச்ச நான் கேட்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்

அல்லாஹு அக்பர் லப்பை என்றெல்லாம் எல்லாரும் சொல்கிறார்கள் என்பதற்காக சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அல்ல அருமையானவர்களே பெருமானார் செல்லாக வலியு செல்லம் நமக்கு சொல்லி தரக்கூடிய ஹஜ் எல்லாருக்குமே நம்ம எல்லோருக்குமே தெரியும் எஹராம் ஹஜ்ஜினாலே எஹராம் தானே எஹராம் கட்டினதான் எஹராம் கட்டிய பின்புதான் ஹஜ்ஜோ உம்ராவோ ரெண்டுமே ஆரம்பிக்குது எஹராம்னா நமக்கு தெரியும் நேத்து வர ஹலாலா இருந்தது கட்டுறதுக்கு முன்னால ஹலாலா எல்லாம் இப்ப ஹராமா போச்சு

உன்னை விட்டு கலண்டு விழுந்ததை கண்ணால் கண்டாயா ஒரு புத்தாடை அதாவது அப்புறப்படுத்திக்கிட்டு ஆடையை தூக்கி உடம்புல உள்ளத்துல உள்ள அழுக்காரு வெளியே போனத பாத்தியா இல்ல கல்வியா சொன்னியா சொன்ன பதில் வந்துச்சா இல்ல என்னத்த தல்பியா சொன்ன நீ தல்பியாவு சொல்ல அரபாவுக்கு போனியா இருந்தியா இருந்த அரபானாலே விளக்கம் தானே விளங்குதல் தானே புரியுதல் தானே அறியுதல் தானே அல்லாஹுவினுடைய முசாகதாவின் இல்மில் கொஞ்சமாவது உனக்கு கிடைத்ததா இல்ல நீ அரபாலையும் தங்கல்ல கல்லடிச்சியா

அது போன்ற ஒரு நசீபை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் அப்போ எஹராம் கட்டிகிற போது நம்முடைய உடம்புல அப்புறப்படுத்தப்படுகிறது அழுக்காறுகளும் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் அப்படியா அழுக்காறுகள் அப்புறப்படுத்தப்பட்டு அதற்கு பின்பு ஒருவர் எஹராம் அணிவாரியானால் அது மிகப்பெரிய பாக்கியமாக மாறிவிடும் ஹாஜி நேர கபாவுக்கு போறாரு முத முதல்ல காபாவை பார்க்கிறார் எத்தனையோ நாள் ஏங்கி இருந்த அடியான் என்னை அல்லாஹுவை உன் ஆதி ஆலயத்திற்கு அழைத்து வந்திருக்கிறாயே இந்த ஆலயத்தின் மாண்புகளை போட்டோக்களிலும் ஏடுகளிலும் படித்தும் பார்த்தும் பழக்கப்பட்ட பாவி நான் இன்று ஓன ஆலயத்திற்கு முன்னால் வந்து நிற்கிறேன் என்கிற அந்த சந்தோஷம் வெளிப்படுகிற அந்த நல்ல தருணம் கபாவுனுடைய முதல் பார்வை பெருமானார் சொல்லிஸ்லம் சொல்கிறார்கள்

அதுல ஒரு ஆள் கையை கொண்டு வைக்கிறாரு அப்படின்னா ஃபகுவை யுசாஃபிஹு மிகா அந்த கைய வச்சு ரப்பஹு ரப்பிடத்தில் முசாஃபஹா செய்கிறார் அஜிர்ல சோத தொடுறாருன்னா என்ன செய்றாரு ரப்பை தொடுகிறார் எது போல கமா யு சாஃபிஹு ஆகாவு

வந்த ஹாஜிகள் யாரெல்லாம் தொட்டார்கள் எத்தனை கோடி மக்கள் தொட்டார்கள் எந்த எண்ணத்தோடு தொட்டார்கள் எத்தனை பரவசத்தோடு தன்னை தொட்டார்கள் அல்லாஹ் விடத்தில் இது பதிவு இது பேசும்னு சொன்ன உடனே அலியுன் அல்லாஹ் சொல்றாங்களா அலி மட்டும் இல்லை என்றால் உமருக்கு நாசம் வந்திருக்கும் என்கிறார் மர்க்கசில் விழாயான அலியார நாம புகழ்

தத்தூஃபு பிஹிமுல் கழ்பா கழ்பா அவர்களை தவாப் செய்யும் அப்படி சில அடியார்கள் அல்லாஹ் இவருக்கு உண்டு கழ்பாவை சுற்றுதல் என்பது பெரும்பாக்கியமாக பாக்கியமாக கருதுகிற நமக்கு கழ்பா சுற்றுகிற பாக்கியம் பெற்ற பெருமக்களினுடைய அந்தஸ்தை நாம் எடை போட்டு பார்க்க வேண்டும் அந்த நிலைப்பாட்டில் அந்த எண்ணத்தில் கழ்பாவோடு தொடர்பை வைக்கிற போதுதான்

நீ விளங்கியத விளங்கி தவாப் செய்வாயி ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு சுத்து கூட ஒரு நாள் சுட்ட முடியாது என்றால் அந்த எண்ணத்தோடு செல்ல வேண்டும் நம்முடைய எல்லாம் தவாஃபுல்லாம் ஆமா இப்ப தான் மூணாவது சுத்துல உட்கார்ந்து இருக்கிறேன் சுத்துல உட்கார்ந்து இருக்கிற அஜித்து மைக்கல தல்வியா சொல்லிட்டு போறாஹா நாங்க கேட்டு கேட்டு சொல்லிட்டு இருக்கிறோம்

கபாவை காணுகிற முறையும் சரி அஜருள்ளும் சரி தவாஃபம் முடிச்சாச்சு ரெண்டரைக்கா தொழுறோம் எங்க தொழுவோம் மக்காமி இப்ராஹிம்ல தொழுறோம் மக்காமில இப்ராஹிம்ல தொழுறும் போது நமக்கு என்ன எண்ணம் வருது மக்காமி இப்ராஹிம்னா என்ன இப்ராஹிம் அலி இஸ்லாம் கபாவை கட்டும் உயரத்திற்காக எடுத்து வைத்த ஒரு கல் ஒண்ணு அல்லது சாராமை ஹாஜராமையாரையும்

இப்ராஹிம் அலி தொழும்போது ஒரு பாக்கியம் தரலி கேள்வி எழுப்பிட்டு சொல்றாங்க இப்ராஹிம் அலை அங்க மட்டும்தான் அந்த இடத்துல மட்டும்தான் ரெண்டு ரக்காய் தொழ முடியும் தான் நம்ம தொழுகையில எல்லா இடங்களிலும் உயிரோட்டம் உள்ள ஒரு மனிதருடைய தொழுகையாக இருந்தால் அலைக்கு ஐயர் நபியுன்னு சொல்லும் போது ரத்து சலாம் கிடைத்தால் அவர் அங்கே இப்ராஹிம் நபியினுடைய பாதத்தை பக்கத்துல தொழுறாரு இவர் பார்த்துக்கிட்டு தொழுறாரு இப்படி ஒரு பாக்கியத்தை இந்த உம்மத்துக்கு அல்லா தந்தானே இதை விட என்ன பெரிய பாக்கியம் இருக்கிறது என்று கேட்கிறார் இந்த நிலையை ஆன்மீகத்தை உயிரோட்டமாக வாங்குகிற ஒரு தளமாக ஒரு களமாக அல்லாஹ் ஹஜ்ஜையும் உம்ராவையும் வைத்திருக்கிறான் அதனாலதான் நம்முடைய மேன்மக்கள் வாழ்க்கையினுடைய கடைசி பயணமாக அதை வைத்தார்கள் அந்த போகும்போது அழுக ஒவ்வொரு இடத்திலையும் வாழ்க்கையில் அனுபவித்தவர்கள் அந்த பெருமக்கள் அப்படி அனுபவிக்கிற நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக ஹஜ்ஜிலும் உம்ராவிலும் மட்டுமல்ல எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய அல்லாஹினுடைய அடையாள சின்னங்களை பார்த்து அவனை தரிசிக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தருவானாக பேசியதன்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்யக்கூடிய தோஃபிக்கை தருவானாக என்கிற பிரார்த்தனையோடு நான் நிறைவு செய்கிறேன்